இப்போ ஒரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் வந்து ரொம்ப வெண்ணிலாவை கவனிச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து வெண்ணிலாக்கு ஏதாவது ஒன்றா துடிச்சு போயிடுறாரு. ஸோ வந்து அதெல்லாம் பார்த்துட்டு காவேரியால் ஒரு பக்கம் வந்து அழுகை அடக்கவே முடியல. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வெண்ணிலாவை கூட்டிக்கிட்டு விஜய் வந்து காரில் போகிறாரு. அப்போ போயிட்டு வரும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த இடத்துல தான் குல்ஃபி வந்து நீ கேட்ட, இந்த இடத்துல தான் வந்து நின்று அடம் பிடிச்ச, இந்த இடத்துல தான் நீ பேசின, இதெல்லாம் இந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னு பழைய மெமரிஸ் எல்லாமே சொல்லிகிட்டே வராரு வெண்ணிலா கிட்ட. ஸோ காரில் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆள் வந்து காருக்கு குறுக்க வந்த உடனே இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, சடனாக வந்து கார் ஸ்டாப் பண்ணிடுறாரு. அந்த டைமில் கரெக்டாக வந்து காவேரி ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா காவேரிக்கு இப்போ ஃபுல்லாக விஜயை பற்றி தான் இருக்குது, வெண்ணிலா கூட்டிகிட்டு போயிருக்காரு இல்லையா, ஸோ அதை நினச்சிட்டே இருக்காங்க. இப்போ உடனே ஃபோன் பண்ண உடனே என்ன பண்ணுறாரு விஜய், நான் திருப்பி கூப்பிட்றேன் காவேரிட்டு வச்சிடுறாரு. ஸோ ரொம்ப வந்து கவலையில் இருந்தவங்களுக்கு இன்னுமே ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஏன்னா நம்ம கிட்ட திரும்பவுமே நம்மளை அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு வெண்ணிலாவை பார்த்த உடனே அப்படின்னு. ஏன்னா ஆல்ரெடி விஜய் எழுதி வச்ச லெட்டரெல்லாம் ராகினி கிழிச்சு போட்டாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு எதுவுமே தெரியல. இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் காவேரி. உடனே ஃபோனை கட் பண்ண உடனே இன்னுமே தாங்க முடியல. ஸோ வீட்டுக்கு வந்து விஜய் வந்து தாத்தாட்ட எல்லாமே ஷேர் பண்ணுறாரு. என்ன சொல்கிற, என்ன தாத்தா வந்து கேட்கும்போது டாக்டர் என்ன சொன்னார் அப்படிங்கும்போது பழைய விஷயங்கள்லாம் ஞாபகப்படுத்தினா உங்களுக்கு சீக்கிரமே க்யூர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க தாத்தா. ஸோ நான் பழைய பேசினது, பழைய இடங்களுக்கு போனது, இதெல்லாம் வந்து அவளுக்கு வந்து நான் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிகிட்டே இருக்கார் விஜய். இருந்தாலும் காவேரிக்கு வந்து விஜய் வெண்ணிலாவை பார்த்துக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல, ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ லெட்டர் எழுதி வச்சதுக்கு பதிலாக காவேரிட்ட நேராகவே சொல்லிட்டு போயிருந்தா எந்த ஒரு ப்ராப்ளமே இருக்காது, நீ தான் என்னோட உயிர், நான் வந்து உன்னை விட்டு போக மாட்டேன், ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அவளை நான் அனுப்பி வச்சிருவேன் அப்படின்னு சொன்னதை சொல்லியிருக்கலாம். ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.